Hello friends, welcome back to King Chris சமையல். இன்றைக்கி நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சார், அதாவது குக்கு வித் கோமாளியில் உள்ள மாதம்பட்டி சார் வந்து பண்ணின மாங்காய் ஊறுகாய், அதை தான் இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு மாங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துக்கலாம். கடுகு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான பொருள். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதுதான் வந்து மாங்காய் ஊறுகாய்க்கு நமக்கு தேவையான பொருள். மாங்காய் வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். பச்சை மாங்காய் ஊறுகான்னு சொல்லி அவங்க பேர் வச்சுருந்தாங்க. இப்போது கடாயில் வந்து அடுப்பில் வந்து ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. மண் சட்டியில் செய்யும் போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் வந்து நிறையா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் சூடானதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் போட்டு இதை நல்லா அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பச்சை மாங்காய் ஊறுகாய், அதாவது அடுப்பில் வந்து அடுப்பே பயன்படுத்தாமல் ஊறுகாய் போட சொன்னாங்க. பட் இப்போ நம்ம இந்த லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம வதக்க போகிறோம். இப்போ அவ்வளோதான், மாங்காவை போட்டுக்கலாம். மாங்காவை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கலந்து விட்டால் போதும். அவ்வளோதான், சூப்பரான மாங்காய் ஊறுகாய் நமக்கு தயாராகிரும். இது வந்து நீங்கள் எல்லா சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். உங்கள் சாம்பார் சாதத்துக்குலாம் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, இதை வெறுமனையாகவே வச்சு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இந்த மாங்காய் ஊறுகாய் வச்சோம் அப்படின்னா இதை வெறுமனையாகவே வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு 2 நாள் தான் இருக்கும். இவ்வளோ மாங்காய் ஊறுகாய் இருக்குல்ல, ஆனால் 2 நாள் தான் இருக்கும், டக்குன்னு காலியாயிரும். அந்த மாங்காவோட புளிப்பு, அப்புறம் அந்த வத்தப்பொடியோட காரம், இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. பட் இது சிம்பிளான ஒரு ரெசிபி தான். வெறும் வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, கடுகு, கருவேப்பிலை, உப்பு, மாங்காய், அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது இப்போ தான் மாங்காய் சீசன் இருக்குது நமக்கு. இந்த மாங்காய் சீசன்லேயே வந்து மாங்காய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இது ஸ்டோரேஜ் பண்ணியும் வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் இந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு லாங் லைஃப் வராது. நம்ம வந்து லாங் லைஃப் வரணும்னா அதுக்கு வேறு மாதிரி மெத்தடில் ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. சூப்பரான மாங்காய் ஊறுகாய் தயாராகிட்டு கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.